உலகெங்கும் உள்ள இறைவாணியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கு எனக்கு யூனிக்காக வந்து என்னுடைய நட்சத்திரத்திற்கான பலாபலன்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டே வரோம். நீங்களும் தொடர்ந்து நிறையா எங்களுக்கான ஆதரவை கொடுத்து கொண்டே வரீங்க. உங்களுடைய மகிழ்ச்சிக்கும் உங்களுடைய ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இப்போ இந்த வருஷத்தில் நம்ம இப்போ பார்க்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் என்ன அப்படின்னா, குருநாள் நன்றி சொல்லணும்ல, அதனால தான் நான் நன்றியோட ஆரம்பிச்சேன். குருவின் ஆகச் சிறந்த ஆளுமையை தன்னகத்தே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். இது ஒரு உடைப்பட்ட நட்சத்திரம். ஸோ ஒரு பகுதி வந்து இங்கேயும் அடுத்த கொஞ்சம் பகுதிகள் வந்து அங்கேயும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இருக்கு. ஸோ அப்போ மொத்தமாக ஒரு மூணு விழுக்காடு, என்ன சொல்றது, ஒன் பை த்ரீ நாங்கள் இங்கே தான் இருக்கோம், ஒன்று மட்டும்தான் அங்கே, எங்களுக்கு பலனை கரெக்டாக சொல்லுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, கும்பத்தில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் என்னவெல்லாம் நிகழப்போகிறது என்று பார்த்தோமே ஆனால் சூப்பராக இருக்க போதுங்க. உங்கள் நட்சத்திரத்து மேலே தான் மிஸ்டர் ராகு டிராவல் பண்ணுகிறார். ஆமாம் மேடம், ஆமாவா? கவனமாக இருக்க வேண்டிய வேணாம் மேடம், ரொம்ப கவனமாக இருக்கணும். ராகு எப்பயுமே நட்சத்திரத்தின் மேலே சஞ்சாரம் பண்ணுறாரு அப்படின்னா what ever it is, உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்கிறது என்பதை பொறுத்து அதற்கான விளைவுகளை ராகு கொடுப்பார். ரொம்ப நான் எப்பயும் சொல்ற மாதிரி ஜோதிடம் ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம். அதை அந்த கால்குலேஷன் நம்ம கரெக்டாக ஹேண்டில் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பராக நம்ம வந்து பிரபஞ்சத்துக்குள்ள கனெக்ட் ஆயிடலாம். ராகு என்னாலே பிரம்மாண்டம் விரிவுபடுத்த போறார், கிளியர்? அப்ப யார் யாருக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்குதோ அந்த தசைக்கு தகுந்த மாதிரி இந்த ராகு வந்து தன்னுடைய இருப்பை அங்கு செலுத்துவார். ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு மட்டுமே எதுவுமே பண்ண முடியாது மிஸ்டர் கேது. அப்ப யாருக்கெல்லாம் வந்து பூரட்டாதி நட்சத்திரமா இருந்து இப்போதைக்கு கேது தசை நடந்து கொண்டிருக்கிறதோ அல்டிமேட்டான ராஜயோகம் உங்களை தேடி வர காத்திருக்கிறது. அவ்வளவுதான். அப்ப மத்தவங்களுக்கெல்லாம் இல்லையான்னு கேட்டா கர்மாவை கழிக்கக்கூடிய ஆளே மிஸ்டர் கேது தான். அவரையே அடக்கக்கூடிய ஆள், ராகுவே அடக்கக்கூடிய ஒரு ஆள் யாருன்னா கேது தான். அதனால கேது திசைக்காரங்களுக்கு ஒன்றும் அது பண்ண போறதுல ஒரு ஏழு வருஷம் ராகுவால் பெரிய விஷயத்தை அனுபவிக்க மாட்டார்கள். அது பதிலா என்ன பண்ண, ஒரு ஞான மார்க்கத்திற்குள், பக்தி மார்க்கத்திற்குள், யோக மார்க்கத்திற்குள் அவர்களை அப்படியே கொண்டு போய் விட்டுடும். எல்லாத்துலயுமே ஒரு டிட்டாச்மெண்ட்டை கொடுத்துரும். உடனே நடக்காது அப்படின்னா ஆஹ் உடனே எல்லாருமே அப்படியே பணமா கொட்டுமா? உலக வாழ்க்கையில இருந்து அப்படியே ஒரு டிட்டாச்மெண்ட்டை கொடுத்துட்டே இருக்கும். யாரும் வேணாம், நானாச்சு, கடவுளாச்சு, சாமியாச்சு, பிரபஞ்சமாச்சு, இறையாச்சு, புருஷனும் வேண்டாம், பொண்டாட்டி வேணாம், பிள்ளையும் வேணான்ற மாதிரியான ஒரு ஆஹ் தனிமை நிலையை ராகு வந்து அங்க கேது சென்றவர்களுக்கு கொடுப்பார். ப்ளஸ் ஹெல்த் ரீதியான சில பிரச்சனையும் கொடுப்பார். மற்றவர்களுக்கெல்லாம் எப்படி கொடுப்பார் என்றால், குரு திசையாக இருந்தால் வயிறு சம்பந்தப்பட்ட சில பிரச்சனையை கொடுப்பார். புதன் திசையாக இருந்தால் கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் செலவாக கொடுப்பார். அதனால இந்த தடவை பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் ஹெல்த் வைஸ் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் தான். நிறைய பேருக்கு எனக்கு தெரிஞ்சு ராகுனாலே பிரம்மாண்டம்.
ராகு சனி சேர்க்கை வரும்போதுதான் ஒரு மனுஷன் ரெடி வேற நாட்டுல போய் குடியுரிமை வாங்குறதுக்கான அமைப்பெல்லாம் கிடைக்கும். இந்த தடவை சனி வேற வக்கரமா இருக்காரு. நவம்பர் மாசம் ஏழாம் தேதிக்குள்ள யாரெல்லாம் வந்து ஃபாரின்ல இருக்கீங்களோ அவர்களுக்கெல்லாம் பிஆர் கிடைப்பதற்கான வாய்ப்பு நூறு விழுக்காடு இருக்கு. எழுதி வச்சுக்கோங்க. அடிச்சு சொல்லணும்னா அடிச்சு சொல்ற அளவுக்கு பிளான்ட் வேலை பார்க்கும். இல்லையா அட்லீஸ்ட் பிஆருக்கான ஒரு ஃபைலையாவது நீங்க மூவ் பண்ணுவீங்க. இல்லை உங்க குடும்பத்துல இருக்க யாரையாவது ஃபாரினுக்கு அனுப்புறது, கடல் கடந்து அனுப்புறது, கடல் தாண்டியான பயணத்தை மேற்கொள்ள வைப்பது என்பது மாதிரி கிரகங்கள் உங்களை இந்த தடவை இயக்கியே தீரும். இது இயங்கும். ஓகே, பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை நிறைய பிளஸ்ஸிங் கிடைக்க போகுதுன்னு நான் சொல்லிட்டேன். எது மூலமா? ராகுவின் மூலமா. ஏன்னா குருவும் அந்த ராகு நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார், ராகுவும் குருவோட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த காம்பினேஷன் வந்து நிறைய ஒரு நல்லவைகளை எல்லாம் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பதற்கான வாய்ப்பை கண்டிப்பாக கொடுக்கும். அதுவும் நாலாம் இடத்து அதிபதி போய் ஐந்தாம் இடத்துலையும் அதுக்கப்புறம் இருபதாம் தேதிக்கு அப்புறம் ஆறாம் இடத்துலையும் சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த காம்பினேஷன்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா நிறைய இறையருள் கிடைக்க போகிறது. இருபதாம் தேதிக்கு மேல வேலை எல்லாமே ஆறாம் இடம் தான், சர்வீஸ் எல்லாமே ஆறாம் இடம் தான். அப்ப வேலைக்காக சில சர்வீஸை பண்றது, சில தான தர்மங்கள் பண்றது, வேலைக்காக சில முயற்சிகளை மேற்கொள்ளுதல், ஆஹ் அடுத்தவர்களுக்கு நிறைய உதவுதல், ஏதோ ஒரு இடத்துல போய் ஒரு ஆர்ஃபனேஜில் போய் ஹெல்ப் பண்ணணும்னு மனசு தோன்றுறது, திடீர்னு வந்து யாருக்காவது ஒரு கோவில்ல போய் ஒரு உதவி பண்ணணும்னு தோன்றதுன்ற மாதிரி நிறைய அப்படியே அன்னை தெரசாவா நீங்க மாற போறீங்கன்னா பாத்துக்கோங்களேன். பேசிக்காவே நீங்க அப்படி இருந்தா இருந்தாலும் இந்த தடவை கொஞ்சம் மற்ற கிரகங்கள்லாம் சேர்ந்து உங்களை அப்படியே வந்து கருணை உடிவு மலிவான ஒரு ஆளாக மாத்த போகுது. இது வரைக்கும் அப்படியே கோவம் தாவம் அப்படிலாம் இருந்ததெல்லாம் மாறி அப்படியே கொஞ்சம் அமைதியா நடக்கிறதா நடக்க போகுதுன்ற கான்செப்டுக்கு வந்துட போறீங்க என்ன மாதிரி, சரியா? அதனால இந்த ஒரு மாத காலம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்வின் பூரணம் என்ன என்பதை உணரக்கூடிய ஒரு தருணம் இனிதே ஆரம்பம். அவ்வளவுதான். அதையெல்லாம் இந்த பிளானட் போகக்கூடிய அந்த நட்சத்திர சாரங்கள் உங்களுக்கு அப்படியே வந்து பிரதிபலிக்க போகின்றன என்பது மட்டும்தான் உண்மை. ஓகே, நிறைய பேருக்கு வேலை அப்படின்ற இடத்துல இந்த தொய்வு நிலையெல்லாம் மாறி ஒரு ப்ரமோஷன், ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இரண்டாம் இடத்த அதிபதி என்னதான் வந்து வக்ரமாகவே இருந்தாலும் ஆஹ் அது அப்படியே தனக்குள்ளே இயங்கும் போது எப்பயுமே கேந்திரங்கள்ல இருக்கக்கூடிய கிரகங்கள், தனக்குள் கேந்திரமயமான கிரகங்கள் எல்லாம் வந்து நல்ல விதவிகளாக தரும். ஒண்ணு நாலு ஏழு ஒன்பதுல ஒண்ணு நாலு ஏழு பத்துல இருக்கக்கூடிய கேந்திரங்கள் வந்து இணைவு கிரகங்கள் நல்லவை தரும் என்கிற ஒரு நாடி அமைப்புல நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த தடவை சனி ராகு ஒரே இடத்துல, நான் வக்ரமானா நான் கீழே தான் எடுத்து கணக்கு பார்ப்பேன்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அப்ப ராகு சனியோட இணைவு இந்த கேந்திரங்கள் அமர்தல் அப்படின்றதே ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை கொடுப்பதற்கான பிரம்மாண்டத்தை கொடுப்பது. ஏன்னா சனி எல்லாம் வேலைக்காரன் தான், ராகுவோட சேரும்போது வேலை அதிகரிப்பதற்கான ஒரு ஆஹ் தருணத்தை உருவாக்கி கொடுக்கும். யாருக்கெல்லாம் வேலைக்கு இல்லையோ அவங்களுக்கெல்லாம் இந்த தடவை வேலை வருவதற்கான வாய்ப்பு. யாருக்கெல்லாம் வந்து வேலை இல்லாம சும்மா இருந்தீங்களோ எதையாவது வேலை பண்ணலாமான்ற மாதிரி உங்களை வந்து அப்படியே தூண்டி விட போறாங்க. நிறைய வந்து ஆஹ் நான் தான் சொல்லிட்டேனே, அன்பு மலை, கருணை மலை, காருண்ய மலையா இருக்க போறீங்க. வீட்டுல இருக்கவங்களுக்கெல்லாம் நல்லவைகள் எல்லாம் நடக்க போகிறது. நான்காம் இடம் வலுக்க போகிறது. நான்காம் வீட்டதிபதி ஐந்தாம் இடத்தில் குருவோடு சேர்ந்து உங்களுடைய மூன்றாம் வீட்டு அதிபதியோடு போய் சேர்ந்திருக்க போற மூன்றாம் வீட்டு அதிபதியோடு நான்காம் வீட்டு அதிபதி சேருதல் என்னன்னா நிறைய இடம் வாங்குறதுக்கான முயற்சிகள் எல்லாம் நீங்கள் மேற்கொள்ள போகிறீர்கள். நான்காம் இடம் என்பது வித்தை ஸ்தானம். நிறைய கற்றுக்கொள்வதற்கான முயற்சிகள் எல்லாம் மேற்கொள்ள போகிறீங்க. நிறைய வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் பண்றது, நிறைய வந்து வித்தைகளை கற்றுக்கொள்ளுதல், அந்த கிளாஸுக்கு போகலாம், இந்த கிளாஸுக்கு போகலாம், நாற்பது வயசு ஐம்பது வயசு ஆனா கூட சில வித்தைகளை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இந்த மூன்றாம் அதிபதி நான்காம் இடத்தோட கனெக்ட் ஆகிறதெல்லாம் இந்த தடவை நிகழ்வதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. யாருக்கு? மீனத்துல இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. ஸோ இப்போ நம்ம கும்பத்துல இருக்கக்கூடிய புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இதெல்லாம் நடக்க போகுது. அடுத்து மீனத்துல இருக்க புரட்டாதி நட்சத்திரக்காரர் வித்தைஸ்தானம் மேலோங்க போகிறது. ஓகே, எனக்கு தெரிஞ்சு கும்பமே அங்கே அப்படிதான் இயங்கும். ஒன்றும் பெருசா வந்து அங்க ரொம்ப யூனிக்கா நம்ம யோசிச்செல்லாம் பார்க்கணும். இவ்வளோ டிஃப்ரென்ஸ்லாம் இவ்வளோதான். அங்கிருந்து அங்கே பார்டர் மட்டும் தான் கிராஸ் ஆயிருக்காரு. பட் என்னவோ அது நடக்க தான் போகுது. அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. நிறைய இந்த தடவை ஆன்மீகத்தோடு கனெக்ட் ஆக போறீங்க. குலதெய்வத்துடைய ஆசி ஆகச்சிறந்த முறையில் உங்களுக்கு கிடைக்க போகிறது. நிறைய எக்ஸ்பெக்டேஷன் அதிகரிக்க போகிறது. வாழ்வியல் மீதான ஒரு ஒரு நம்பிக்கை வரப்போகிறது. எல்லாம் இருந்தாலும் சரி பண்ணிடலாம். எப்பயுமே நான் சொல்றேன், சரியாயிடும்ன்ற நம்பிக்கை முதல்ல யாருக்கு வருதோ நமக்கு வந்தாதான் எல்லா விதமான பிரச்சனையும் நம்மளால சமாளிக்க முடியும். அந்த மாதிரி சரியாயிடும்ன்ற நம்பிக்கை இந்த தடவை வரப்போகிறது. ஏனென்றால் நான்காம் வீட்டு அதிபதி ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்து குலதெய்வத்துடைய ஆசி அனைத்தும் வீட்டுக்குள் வாங்கி கொடுத்து கொண்டே இருக்கிறார். கிளியர். அதுவும் பெண் தெய்வத்துடைய வழிபாடு எனக்கு அப்படியே பார்க்கும்போதே அம்பிகை அப்படியே வந்து நிற்கிறார். நிறைய புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை அம்பிகையினுடைய அல்டிமேட்டான அருள் கடாட்சம் கிடைக்க போகுது. அதுவும் எஸ்பெஷலி காமாட்சியோட கடாட்சம் சூப்பரா இருக்கு. நிறைய பேர் காமாட்சி அம்மனை தரிசனம் பண்ண போறீங்களோ? அதுவும் வேற போய் பார்த்தா இருபதாம் தேதிக்கு மேல அவர் வந்து புதனோட சேர இணைய போறாரு. நிறைய இந்த தடவை மீனாட்சியோடு காமாட்சியோடு கனெக்ட் ஆகியே தீர போறீங்க பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். அது சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு பிளெஸ்ஸிங், அது சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு எனர்ஜிவே, ஏதோ ஒரு பரிமாற்றம், பரிபாஷை, இதெல்லாம் உங்களுக்குள் நடப்பதற்கான வாய்ப்பை பிளானட் பண்ணி கொடுக்க போகுது. அதற்கான ஏன்னா குரு என்றாலே காமாட்சியை தான் ஒரு நிலத்தத்துவம். நிலத்தத்துவம்னா நம்ம காமாட்சி அம்மன் கோயிலுக்கு தான் போகணும். அவ தான் வந்து ஏகாம்பரேஸ்வரர் தான் அதுக்கு வந்து ஒரு உடைமைப்பட்டவராக இருக்கிறார். சரி, இந்த தத்துவம்லாம் நம்ம அப்புறம் பேசுவோம். இப்போ கரெக்டாக டெக்னிக்கலாக வந்தீங்கன்னா இந்த காமாட்சி, இந்த புதனாகி, இந்த மீனாட்சி ரெண்டு பேருடைய ஒரு கனெக்டிவிட்டியில இந்த தடவை இயங்க போகுது. நிறைய பேருக்கு மீனாட்சி அம்மன் படம் கண்ணில் தெரியுது. அதற்கான ஏன்னா சுக்கிரனோட சேர்ந்து புதன் இயங்க போறார் இருபதாம் தேதிக்கு அப்புறமாக. சுக்கிரன் புதன் இணைவு காலபுருஷனுடைய நாலாம் வீட்டுல வந்து நிகழப்போகிறது. நிறைய நல்லவைகள் எல்லாம் நடக்க போகிறது. வேலைக்காக மாற்றங்கள் எல்லாம் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்க போறீங்க. ஏதாவது ஒரு கம்பெனில இருந்து அடுத்த ப்ரமோஷன் இல்லாட்டி கூட அடுத்த கேபினுக்கு உங்களை மாத்துறதுக்கான வாய்ப்பெல்லாம் கண்டிப்பாக புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கும்பத்தில் இருப்பவர்களுக்கு நடக்க காத்திருக்கிறது. மீனத்துல இருக்கக்கூடிய புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு பெரிய ஒரு ரிலீஃப் தான். பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது கொஞ்சம் தூக்கத்துல டிஸ்டர்பன்ஸ் பண்ணலாம். இருந்தாலுமே கெட்டவன் கெட்டு போறது நல்லது. பன்னிரெண்டாம் இடம் இந்த ஆறாம் இடம்லாம் வந்து மறைவு ஸ்தானம் சொல்லுவாங்க. கெட்டவன் மறைவு ஸ்தானத்துல வருதல் என்பது நன்று. அதுவும் தனித்த இடத்துல அமர்ந்திருக்கிறார், யாரோடுமே இல்லாம இருக்கக்கூடிய ராகு ஒரு நல்ல ஞானத்தையும் யோகத்தையும் போகத்தையும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். ஸோ அதனால பெருசா நம்ம யோசிச்சுக்க வேணாம். இந்த பக்கம் பார்த்தா முதல்ல ஒரு பதினோரு தேதி வரைக்குமே வந்து கேது அல்டிமேட்டா தனியா தனித்த கேதுவாகத்தான் இருக்க போகிறார். அதுவும் ஆறாம் இடத்து கேதுவாக இருக்க போகிறார். இந்த ஆறாம் இடத்து கேது தான் வந்து ஆறாம் இடத்து கேது கோடிக்கணக்கான பணத்தை கொண்டு வந்து கொடுப்பதற்கான வாய்ப்பை தரும் என்று ஜோதிட நூல்கள் சொன்னாலும் அது கோடிக்கணக்கான பணத்தை கொடுக்க போதா கோடியில நிக்க வைக்க போதான்றது நம்மளுடைய ஜன்ன கலாச்சாரம் தான் தீர்மானம் செய்யணும் இல்லையா? அந்த வகையில பார்த்தா நம்ம இப்ப கோச்சாரப்படி சொல்லும் போது கோடியெல்லாம் வேணா ஒரு லட்சத்துல கொடுத்தா இப்போதைக்கு ஏன்னா ஒரு அஞ்சு லட்சம் வந்தா போதும் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு பணம் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் நூறு விழுக்காடு கண்டிப்பாக இருக்கு. இந்த லாட்டரி சீட்டு கிடைக்குமா? புதையல் கிடைக்குமா? உட்காத இடத்துல இருந்து காசு கிடைக்குமா? ஷேர்ல போடலாமா? அவன்கிட்ட கொடுக்கலாமா? வட்டிக்கு விடலாமா? இதெல்லாம் சத்தியமா தோணும் மனசுல. தயவு செஞ்சு பண்ணவே பண்ணாதீங்க. நான் திரும்பவும் சொல்றேன், நல்லவைகள் எல்லாம் பிளானட் கொடுக்குன்ற மாதிரி இந்த மாதிரி விஷயத்த பிளானட் கொடுத்தா தானே வாழ்க்கையோட அனுபவத்தை கொடுத்து உங்களை அடிச்சு அடிச்சு பாடம் சொல்லி தர முடியும். அப்படியே கடந்துட்டா எல்லாருமே மகான் ஆயிட மாட்டோம். ஒவ்வொன்றிலையா பட்டு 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 தெளிஞ்சாதானே, ஓ இப்படியா, ஓ இந்த மாதிரிலாம் அனுபவம் இருக்கா, ஓ இவங்களை நம்பக்கூடாதா, ஓ இவங்களை நம்பலாமா அப்படின்ற விஷயம்லாம் தெரியும். அதனால இந்த மாதிரி நினப்பு வரும், அழிச்சிடுங்க, வேண்டாம். நான் திரும்பவும் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றேன், ஆஹ் கொடுத்த பணம் வருவதற்கான வாய்ப்பு மிகுந்த குறைவு. அதனால தயவு செஞ்சு யாருக்கும் பணம் கொடுக்காதீங்க. உடனே கமெண்ட்ல எனக்கே பணம் இல்லை நான் எங்க கொடுக்கறதுன்னு போட்டீங்கன்னா பிரபஞ்சம் ஓகே இவனுக்கு பணம் இல்லைன்றதை ஒத்துக்கிட்டான் போல, அதனால நம்ம இவனுக்கு கொடுக்க வேணாம்னு முடிவு பண்ணிடுவோம். அதனால பாசிட்டிவான கமெண்ட் மட்டும் போடுங்க. நீங்க கமெண்ட் போட்டு எனக்கு ஒன்றும் கிடைக்க போறது இல்லை, இருந்தாலும் சொல்றேன், எப்பயுமே பாசிட்டிவாக இருக்கும்போது மட்டும்தான் பிரபஞ்சம் அதற்கான வழியை கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை நிறைய பூரித்து பழகிறதுக்கான அமைப்பெல்லாம் இருக்கு. நிறைய வந்து ஐந்தாம் இடத்துல நான்காம் இடத்து அதிபதி உங்க உங்க பிள்ளைங்களுடைய கலையை பார்த்து பூரிக்க போறீங்க, உங்க பிள்ளைங்களை பார்த்து பூரிக்க போறீங்க, பிள்ளைங்களால் பெருமை அடைய போறீங்க. ஐந்தாம் இடம் எல்லாம் குழந்தையை சுட்டக்கூடிய இடம் தான். ஐந்தாம் இடம் என்னதான் குலதெய்வத்தை சுட்டினாலும் அஞ்சாம் இடம்ன்றதே குழந்தை ஸ்தானம் இல்லையா? ஸோ இந்த அஞ்சாம் இடத்துக்கு இந்த ரெண்டு பேரோட நான்காம் அதிபதியோட சேர்க்கை, இரண்டாம் அதிபதியோட சேர்க்கை, இப்படிலாம் எடுத்து பார்த்தோமே ஆனால் நிறைய குழந்தைகள் மூலமாக ஒரு சந்தோஷம். என் குழந்தைங்க எப்படி டான்ஸ் ஆடிச்சு பார்த்தியா, என் பிள்ளை எப்படி பாட்டு பாடிச்சு பார்த்தியா, என் புள்ள பரதநாட்டிய ட்ரெஸ் போடும்போதே அப்படியே சாமி மாதிரி இருந்துச்சு பார்த்தியா அப்படின்ற மாதிரி நிறைய குழந்தைகளுடைய வித்தைகளால் கர்வம் அடைய போகிறீர்கள். என் பிள்ளை போய் ஷெல்காக்கில் ப்ரைஸ் வாங்கிட்டு வந்துச்சு, டென்னிஸ்ல ப்ரைஸ் வாங்கிச்சு, ஏன் இங்கே செவ்வாய் ஸ்ட்ராங்கா இருக்காரு. அப்ப நிறைய வந்து போட்டி, விளையாட்டு, விளையாட்டுன்னு சொல்ல இடத்துல அந்த வீடே புதன் வீடு தான். அந்த வீட்டுல வந்து செவ்வாய் உட்காந்துருக்காரு. உடம்பால் விளையாட்டு நிறைய புரட்டாதி நட்சத்திரக்கார பிள்ளைங்களும் சரி, இல்லை நீங்களும் சரி, அப்படியே விளையாட முறைக்கு தடவை நாற்பது வயசு ஆனாலும் போய் கிரிக்கெட்டாக விளையாடாம இந்த மாசம் கடக்கவே மாட்டீங்க. எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பா நான் வந்து கையெழுத்து போட்டு கொடுப்பேன். அவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா புதன் வீட்டுல செவ்வாய் அப்படி ஏங்கி கொண்டிருக்கிறார், அது நடந்தே தீரும். சும்மாவாவது போய் ஷட்டில் ஆடுறது, சும்மாவாவது வந்து ஜிம்முக்கு போறது, சும்மாவாவது உடம்பை பாத்துக்கிறது, திடீர்னு வந்து நான் அழகாயே தீர வேண்டும் என்று அடம் பிடிக்கிறது, வீட்டுல இருக்கவங்களையும் ஒழுங்கா இருங்க, நல்லா இருங்க, நல்லா சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி. நான்காம் இடம் தான் வீடு, நான் சொல்லியிருக்கேன், சுகஸ்தானம். அப்ப ஹெல்த்தை பார்த்துக்கணும், ஹெல்த்தை பார்த்து வார்த்தை வராம உடம்ப பார்த்துக்கணுன்ற வார்த்தை வராம இந்த ஆகஸ்ட் மாசம் ஒரு பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களும் நகர மாட்டார்கள். ஒரு நாளாவது சொல்லிடுவீங்க இந்த முப்பத்தோரு நாளுக்குள்ள, சரியா? இது நடக்கும். மிஸ்டர் செவ்வாயும் முதலும் நடத்தி வைப்பார்கள். ஓகே, இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் பின்னாடியும் பிளானட் தான் இயங்கிட்டு இருக்கு. ஸோ ஒட்டுமொத்த பேக்கேஜா பார்த்தா நீங்க கும்பத்துல இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி, நீங்க மீனத்துல இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி, நட்சத்திர பலாபலன் அடிப்படையில் இந்த தடவை உங்களுக்கு நல்லவை மட்டுமே நடக்கப் போகிறது. வித்தைஸ்தானம் மேலோங்குகிறது. குழந்தைகள் மூலமாக ஒரு பெருமை கிடைக்கப் போகிறது. நிறைய வந்து ஆர்ஃபனேஜுக்கு ஹெல்ப் பண்ண போறீங்க. விநாயகருடைய மிகச்சிறந்த ஆளுமையுடைய அதிர்வு உங்களுக்குள் இயங்க போகிறது. ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாமே க தடையெல்லாம் வந்து தவிடுபொடி ஆகக்கூடியது. காரிய வெற்றி கிடைக்க போகிறது. நிறைய பேருக்கு பிஆர் கிடைக்க போகுது சனிராகுவோட காம்பினேஷன் மூலமாக. சொந்த தொழில் அமைகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வேலை மாற்றம் உண்டு. அட்லீஸ்ட் கேபினாவது மாறுவீங்க. ஒன்றும் இல்லையா வீட்டில் ஒரு சோஃபாவாவது நீங்க நகர்த்தி வைப்பீங்க. இன்னும் ரொம்ப அதிகமாக சொல்லுவா, வீட்டில் இருக்க கபோர்டு இருக்க துணியெல்லாம் எடுத்து போட்டு மடிச்சு வைக்கணுன்ற மாதிரியான ஒரு விஷயத்தெல்லாம். ஏன்னா சுக்கிரனாலே ஆடை தான். சுக்கிரனாலே வந்து அப்படியே ஒரு மாதிரி லாவிஸா சொஃபஸ்டிகேட்டடா இருக்கக்கூடிய தன்மையெல்லாம் சுக்கிரன் தான். அவன் போய் அந்த அஞ்சாம் வீட்டில் உட்காரும்போது சும்மா இருப்பான். அந்த வேலைகள்லாம் செய்து கொடுப்பார். இதெல்லாம் பண்ணீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தடவை வந்து பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய சாய்பாபாவோட கனெக்ட் ஆவீங்க. சாய்பாபாவை பார்க்கறது, சாய்பாபாவோட கனெக்ட் ஆகுறது, திடீர்னு நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது சாய்பாபா வந்து பிளஸ் பண்ணுறது, நிறைய வண்ணத்து பூச்சிகளோடு கனெக்ட் ஆகுறது அப்படின்ற மாதிரி இந்த தடவை ஒரு சூப்பரான டிவைன் எனர்ஜியோடு நீங்கள் ட்ராவல் பண்ண போறீங்க. அந்த எனர்ஜியோடய உங்களுக்கு எல்லா விதமான நல்லவைகளும் கிடைப்பதற்கு என் மீனாட்சியும் சேர்ந்து அருள் புரியட்டும். சூப்பராக இருக்கு இந்த தடவை. வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சித்தர் வழிபாடு உங்களுக்கு ஆகச்சிறந்த மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுத்தே தீரும்.